வணக்கம். ரெட் நியூஸ் குரல். சீர்காழி நகரத்திற்கு உரிய சுடுகாட்டில் குப்பைகளை மற்றும் புதர்களை அகற்ற கோரிக்கை. டிசம்பர் 25. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கோவிந்தராஜன் நகர் எதிர்ப்புறமுள்ள சீர்காழி நகரத்திற்கு உரிய சுடுகாட்டில் மின்தகன மேடை தனியார் பராமரிப்பில் உள்ளதால் சுகாதாரமாக உள்ளது. ஆனால் இந்து மற்றும் RC கிறிஸ்தவர்கள் அடக்கம் செய்யும் சுடுகாட்டின் நிலை மிகவும் மோசமாகவும் பராமரிப்பு இல்லாமல் சீர்காழி நகராட்சி கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும், அளவிற்கு அதிகமான இளநீர் மட்டைகளும் ஏராளமான குப்பைகளும் அங்கு கொட்டப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் செடி, கொடி மரங்கள் அடர்ந்து காடுகள் போல மிகவும் சுகாதாரமற்ற கால் வைத்து நடக்கவே அச்சமாக உள்ள நிலையில் இருப்பதால் சீர்காழி நகராட்சி அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் இந்த சுடுகாட்டினை பார்வையிட்டு சுத்தம் செய்து சுகாதாரமான முறையில் பராமரிப்பு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்தியாளர் GK Rajiv.